ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது Collabe வீடியோ போட அந்த ஓனரோட Permission வாங்கணுமா, அப்படி இல்லைனா காப்பிரைட் இஷ்யூஸ் எதுவும் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக ஏ டு இசட் டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் kitchen with Mary அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்காங்க. ப்ராடக்ட் அன்பாக்சிங் வீடியோ, விளாக்ஸு, நிறைய இன்ஃபர்மேட்டிவான டிப்ஸ் வீடியோலாம் போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் பேசிக்காக ஒரு collab video, shorts video, collab video பண்ணுறீங்கன்னா Permission வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேண்டியதில்லை. ஷார்ட்ஸில் Collabe நீங்கள் மேக் பண்ணுறதுக்கு Permission வாங்க வேண்டியதில்லை. ஏன்னா அந்த Collabe வீடியோ மேக் பண்ணலாமா வேணாமான்னு செட்டிங்ஸில் இப்போ அவங்க தான் எனபிள் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட பர்டிகுலராக பெரிய சேனலாக இருக்கட்டும், சின்ன சேனலாக இருக்கட்டும், எந்த ஒரு shorts video, collab video make பண்ணிங்கனாலும் Permission வாங்க வேண்டியதில்லை. காப்பிரைட் இஷ்யூஸ் வரவே வராது. ஓகேங்களா? மானிட்டைசேஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா யூடியூப்லேயே ஒரு ஆப்ஷன், யூடியூப்லேயே உள்ள ஒரு ஆப்ஷன் தான் வந்து இந்த கொலாபுங்கிற ஆப்ஷன். அதனால் அதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். மானிட்டைசேஷன் கிடைக்கும். அவங்க காப்பிரைட் நமக்கு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு பயப்படவும் வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க தான் எனபிள் பண்ணி வச்சுருக்காங்க. ரீமிக்ஸ் ஆப்ஷனோ Collabe ஆப்ஷனோ எனபிள் பண்ணி வச்சுருக்காங்க. யூடியூப்லேயே ஒரு உள்ள ஒரு ஆப்ஷன் தான் இது. அதனால் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். யூடியூப் ரிலேட்டடாக எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு செட்டிங்ஸு ப்ளஸ் ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் இதெல்லாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.